மூன்றாவது பகுதியில் பிரார்த்தனைகளுடைய தொடர்ச்சியை முழுமையாகவும் அதில் அர்ச்சனை, நிவேதன மந்திரங்கள், காலையில் பூஜையை தொடங்கினால் காலையில் சொல்ல வேண்டிய மந்திரம், மாலையில் பூஜையை தொடங்கினால் சொல்ல வேண்டிய மந்திரம் மற்றும் தீபாராதனை, பிரார்த்தனை இவைகள் சொல்லப்பட்டுள்ளது. பிரதான பூஜை அடுத்து தொடங்கும் பொழுது அதில் முதலில் பிரார்த்தனை, அடுத்தது பிராணாயாமம், சங்கல்பம் போன்றவை சொல்லப்பட்டுள்ளது. பகுதி 4இல் பிரதான பூஜையின் தொடர்ச்சியும் அதில் சங்கல்பத்தின் தொடர்ச்சி தொடர்ந்து சொல்லப்படுகிறது. பின்பு